கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் 13:22. பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. Exodus 13:22. He did not take away the pillar of cloud by day or the pillar of fire by night from before the people என்று வாசிக்கிறோம். எகிப்திலிருந்து புறப்பட்ட இஸ்ரவேலரை கர்த்தரே வழிநடத்தினார் என்பதற்கு அடையாளமாக பகலிலே மேகஸ்தம்பத்திலிருந்தும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். இஸ்ரவேலரின் பயத்தை போக்கவும் இஸ்ரவேலருடைய தடைகளெல்லாம் நீக்கவும் கர்த்தரே அவர்களுக்கு முன் சென்றார் என்று நாம் வாசிக்கிறோம். என்றென்றும் விலகாதிருந்த அவருடைய வழிநடத்துதல் ஆச்சரியமாகவும் அற்புதமாகவும் இருந்தது என்கிறதை நாம் வாசிக்கிறோம். வெயிலின் உஷ்ணம் தாக்காதபடிக்கு மேகஸ்தம்பத்தினாலே நிழலாக கர்த்தர் கூட இருந்து இரவிலே அவர்களுக்கு வெளிச்சம் காட்டி சரியான பாதையிலே அவர்கள் கடந்து செல்வதற்கு அது பயனுள்ளதாக என்றென்றும் இருந்தது என்பதை இந்த இடத்திலே வாசிக்கிறோம். கர்த்தர் நமக்கும் அப்படியே இருக்கிறார் என்பதை நாம் நினைத்து, தேவன் எப்போதும் நம்மை நடத்துகிறார் என்பதை நினைத்து கர்த்தருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.